ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம சில்லி சிக்கன் தான் பண்ண போறோம். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட். எலுமிச்சை பழம் பாதி எலுமிச்சை பழம் ஃப்ரெண்டு. கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன், நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மைதா மாவு மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்று ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அவ்வளோதான், நல்லா கலந்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்டு. சிக்கனும் அரை மணி நேரம் நல்லா ஊறிச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்டு. எண்ணெய் ஊற்றிட்டோம், எண்ணெய் காயிட்டோம். ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, ஒன்றா போட்டுக்கலாம். கேஸ் சிம்மில் வச்சுக்கலாம். திருப்பி போடலாம்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்டு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிச்சு. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிற போட்டுக்கலாம். அதோடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சிருக்கிற போட்டுக்கலாம். வெங்காயம் குடமிளகா நல்லா வதங்கிச்சு. தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாம். டீ கிளாஸ்ல அரை கிளாஸ் உப்பு, சில்லி சாஸ் ரெண்டு ஸ்பூனு, சோயா சாஸ் ரெண்டு ஸ்பூனு. எல்லாம் நல்லா கலந்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கார்ன்ஃபிளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் கலந்து தண்ணியா வச்சிருக்கிறோம், அது ஊத்திக்கலாம்.
ட்ரையாக வருது.
இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். நிமிஷம் வெந்துச்சு. இப்போ இது கறி போட்டுக்கலாம்.
உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குது, போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா? ம் சூப்பரா இருக்கு. நல்லா ஜூஸியா நல்லா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா வரும். எல்லாருக்கும் பாய், thanks.